முருங்கைக்கீரை அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. சூடான சாதத்துலேயும் நீங்கள் தோசைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணியும் இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan. தயிரில் இருக்கிறத விட 2 மடங்கு அதிக புரதச்சத்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. அண்ட் இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க வாசனை வர வரைக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதே பேன்லேயே ஒரு கப் அளவு வெள்ளை உளுந்தும் இல்லை கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதையும் ஸ்லைட்டாக வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதில் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதே ஸ்டேஜில் நீங்கள் வந்து கருவேப்பிலை இருந்ததுன்னா கூட அதை நல்லா காய வச்சு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு 15 பல் போல் பூண்டு எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பூண்டு காஞ்சிருந்ததுன்னா கூட அதையும் நல்லா இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வீட்டு நிழல்லையே வந்து நான் முருங்கைக்கீரையை காய வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் நல்லா வந்து காஞ்சிருக்கு. இதை அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த முருங்கைக்கீரையை சேர்க்கணும். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சில் இருக்கிறது போல் 7 மடங்கு அதிக அளவு விட்டமின் சி வந்து இதில் அதிகமாக இருக்குது. அண்ட் வாழைப்பழத்தில் உள்ளதை விட 3 மடங்கு அதிக பொட்டாசியம் இதில் இருக்குது. கேரட்டில் இருக்கிறத விட 4 மடங்கு அதிக விட்டமின் ஏவும், பாலில் இருக்கிறத விட 4 மடங்கு அளவு அதிகமாக வந்து கால்சியமும் இதில் இருக்குது. முருங்கைக்கீரை ஆல்ரெடி வந்து நல்லா காஞ்சி தான் இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். அண்ட் இது பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனைக்கு, ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கிறதுக்கு, சளி இருமல் பிரச்சனை தீர்க்கிறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணலாம். அது இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த கீரையிலுமே இல்லாத சிறப்பு வந்து இது காஞ்சி போனாலும் இந்த முருங்கைக்கீரையோட ஊட்டச்சத்து எல்லாமே இந்த இலையில அப்படியே இருக்குங்கிறது தான் இதோட பெனிஃபிட்ஸே. இது சூடான சாதத்தில் கொஞ்சமாக இந்த பவுடர் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தோசை வாக்கும்போது அந்த தோசைக்கு மேலே பொடி நம்ம தூவோம் இல்லையா, பொடி தோசை மாதிரி, அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த முருங்கை இலை பொடியை வந்து துவிக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இது பார்த்தீங்கன்னா என்னோட இன்னொரு பியூட்டி சேனல். கண்டிப்பாக இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவு இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you, bye, take care.